ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னா நல்ல டேஸ்டியான தக்காளி தொக்கு செய்ய போகிறோம். முதல்ல ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றினோடனே காஞ்சி காஞ்ச உடனே கடுகு உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். கடுகு உளுத்தம்பருப்பு நல்லா வெடித்த உடனே வெங்காயம் சேர்த்து வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினோன்னா கொஞ்சம் உப்பு சேர்த்தோன்னா சீக்கிரமாக வதங்கிடும். அதனால் வெங்காயம் போட்டுட்டு கொஞ்சம் உப்பும் சேர்த்து நாம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா வதக்கிட்ட பிறகு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடலைன்னா நாம் எண்ணெய் ஊற்றி கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு அதுக்கப்புறம் பூண்டு போட்டு கொஞ்சம் வதக்கிட்டு அப்புறமா வெங்காயம் போட்டிங்கன்னா அதுவும் ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியும் நீங்கள் செஞ்சு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், நல்லா வெங்காயம் வதங்கிடுச்சு. நல்லா ப்ரௌனாக ஆகணும் வெங்காயம். நல்லா வதக்குங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போது தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். நம்ம ஏற்கனவே உப்பு போட்டுட்டோம். இப்போ மஞ்சத்தூள் போட்டால் சீக்கிரமாக தக்காளி வதங்கிடும். நான் வந்து இப்போவே நான் மிளகாத்தூளையும் போட்டு ஸ்டவ்வை சிம்மில் வச்சுட்டு தக்காளி தொக்கு ரெடி பண்ணிடுவேன். சிம்மில் வச்சுட்டிங்கன்னா அந்த தக்காளி மேலே இருக்கிற அந்த ஸ்கின் எல்லாம் தனியாக வந்துடும், நம்மளுக்கு சதை தனியாக வந்துடும். ரொம்ப அப்படியே எல்லாமே ஒன்றா அப்படியே மையாக ஆகிடும் தொக்கு மாதிரி. நீங்கள் இப்படி கூட செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். மிளகாத்தூள் சேர்த்துட்டேன், பச்சை மிளகா சேர்த்துட்டேன். பச்சை மிளகா நான் ஏன் லாஸ்ட்டாக சேர்க்குறேன்னா எனக்கு இந்த வாசனை ரொம்ப பிடிக்கும். மூடி மூடி வச்சு நம்ம சிம்மில் வச்சுட்டோன்னா சுவையான தக்காளி தொக்கு ரெடி. நான் வந்து இதுக்கு முன்னாடியே உங்களுக்கு தக்காளி தொக்கு ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடியே நான் காட்டியிருக்கணும், அது வீடியோ டெலிட் ஆகிடுச்சு, சாரிங்க. ஆனால் இப்படி தான் வந்தது லாஸ்ட்டு. தக்காளி தொக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் அப்பப்போ எடுத்து மூடியை திறந்து கலட்டிட்டே இருந்தீங்கன்னா நல்லா அருமையான தொக்கு ரெடி ஆகிடும். நம்மளுக்கு தனித்தனியாக வந்துடும் தக்காளி வந்து தனியாக. இது வந்து சப்பாத்திக்கு, ரைஸ்க்கு, தோசைக்கு, இட்லிக்கு எதுக்கு வேணாலும் நம்ம தொட்டு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். Thank you thank you for வாட்சிங்.